பத்து லட்சம் கோடி கொள்ளை, களமிறங்கும் அமலாக்கத்துறை, அதிரும் அரசியல் களம். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த நான்கு ஆண்டுகளில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை ஆகியவை நடைபெறாத நாட்களே இல்லை என்ற அளவிற்கு சட்டம் ஒழுங்கு முற்று முழுதாக சீரழிந்துள்ளது. திமுக ஆட்சியில் தமிழ்நாடு கடன் வாங்குவதிலும் கள்ளச்சாராய விற்பனையிலும் கட்டுக்கடங்காத கஞ்சா புழக்கத்திலும் டாஸ்மாக் மது விற்பனையிலும் அதன் காரணமாக நிகழும் சாலை விபத்துகளிலும் தான் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக மாறி நிற்கிறது. திமுக ஆட்சியில் பெண்கள், குழந்தைகள் முதல் அரசியல் தலைவர்கள் வரை, சமூக ஆர்வலர்கள் முதல் வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் என ஏன் தமிழ்நாடு காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு கொடுஞ்சூழல் நிலவுவதுதான் பெரும் கொடுமை என்ற குற்றச்சாட்டுகள் உள்ளது. இந்த நிலையில் தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் இருந்து தினமும் ஏராளமான லாரிகளில் கேரளாவுக்கு கனிம வளங்கள் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இதனை அரசு தடுக்க தவறியதாக கூறி தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த நெல்லை மேற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் தனது பதவியை ராஜினாமா செய்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து விலகிய சம்பவம் ஒரு செய்தியாக இல்லாமல் தற்போது சூடுபிடித்துள்ளது. தமிழ்நாடு கேரளா எல்லையோர மாவட்டமாக தென்காசி உள்ளது. தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் கனிம வளங்கள் ஏராளம். மணல், மண், ஜல்லிகள் என்று ஏராளமான கனிம வளங்கள் தமிழகத்தில் இருந்து வெட்டி எடுக்கப்பட்டு கேரளாவுக்கு அனுப்பப்படுகிறது. இதனை தடுக்க தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு கட்சியினர், அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனாலும் கூட தொடர்ந்து தினமும் கனிம வளங்கள் லாரி லாரியாக கேரளாவுக்கு அள்ளி செல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மணற்கொள்ளையை தடுக்க முயன்ற தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு கோவில்பத்து கிராம நிர்வாக அலுவலர் லூர்து பிரான்சிஸ் அரசு அலுவலகத்திலேயே மணற்கொள்ளையர்களால் வெட்டி கொல்லப்பட்டது முதல் கடந்த ஆண்டு கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய திருநெல்வேலியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் அன்பு தம்பி பெர்டின் ராயன் மீது கொலை வெறி தாக்குதல் நடத்தப்பட்டது. திருமயம் சமூக ஆர்வலர் ஜகுபர் அலி கனிம வள கொள்ளையர்களால் வாகனம் ஏற்றி படுகொலை செய்யப்பட்டுள்ளது வரை அடுத்தடுத்து படுகொலைகள் நடைபெற்ற வண்ணமே உள்ளன. சமூக அவலங்களுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தும் சமூக ஆர்வலர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் திமுக ஆட்சியில் சாமானிய மக்களின் நிலைமை என்ன? கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுபவர்களை கூலிப்படைகள் மூலமாக கொல்லப்படுவதும் தொடர்கதையாகிவிட்டது என்ற குற்றச்சாட்டும் மேலோங்கி வருகிறது. திமுக ஆட்சி மக்களுக்கானதா அல்லது கனிம வள கொள்ளையர்களுக்கானதா? அரசு அலுவலர் முதல் சமூக ஆர்வலர்கள் வரை உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்கும் மண்ணிற்கும் போராடும் போராளிகள் கொல்லப்படுவதுதான் திராவிட மாடலா என்ற கேள்வி எழுகிறது.
இந்த நிலையில் மேலும் கனிம வள கொள்ளையை தடுப்பதில் தமிழக அரசின் செயல்பாடுகள் திருப்தி அளிப்பதாக இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கனிம வள கொள்ளையர்களுக்கு உடந்தையாக செயல்படும் அதிகாரிகள் மீது இதுவரை ஏன் ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், அரசு அதிகாரிகளே இவ்வாறு செயல்பட்டால் கனிம வள திருட்டை தடுக்கவே முடியாது எனவும் தெரிவித்தனர். கனிம வள கொள்ளையை தடுப்பதில் தமிழக அரசின் நடவடிக்கைகளானது திருப்திகரமாக இல்லை என கூறிய நீதிபதிகள், கனிம வள கொள்ளையை தடுப்பதற்காக தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய கனிம வளத்துறை ஆணையருக்கு உத்தரவிட்டனர். இப்படியே போனால் நீதிமன்றமே ஊழல்களை கண்டுபிடிக்க அமலாக்கத்துறை விசாரிக்க உத்தரவிடும் என தகவல்கள் தெரிவிக்கிறது. கொலைகள் குறித்து விசாரிக்க சிபிஐ களமிறங்கும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.